உதகையில் வீடு இடிந்து உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு குன்னூரில் உள்ள தமிழக வெற்றிக்கழகம் நிர்வாகிகள் ஒரு மாதத்திற்கான மளிகைப் பொருட்களை வழங்கினர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள நொண்டிமேட்டில் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி பலத்த மழையின் காரணமாக வீடு இடிந்து விழுந்ததில் நாற்பத்தைந்து வயதுடைய ஆறுமுகம் என்பவர் இறந்தார். இவரின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக்கழகம் குன்னூர் நகரம் சார்பில் ஆர் கே தர்மா தலைமையில் பேட்ரிக் சுரேஷ், ஹபீப், குன்னூர் நகர மகளிர் அணி ஜெரி, தர்மா, சல்மா, சந்தியா, கோகிலா, சுகன்யா, பிர்தோஸ், சந்த் சாந்தி, அம்புலி, மரியா, வினோலியா, வான்மதி உட்பட பலர் நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்களை இவர்கள் வழங்கினர். மேலும் எந்த உதவிகள் வேண்டுமென்றாலும் நிர்வாகிகளை அணுகினால் உடனடியாக செய்து தருவதாகவும் உறுதியளித்தனர்.
தேடி வராங்களா?
இல்லைங்க, அதோட சரி, யாரும் வரலைங்க.
யாரும் வரலைங்க.
யாரும் வரலைங்க.
அம்மா, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
சாமி, காலையில் சாப்பிட்டு போனாரு.
சரிங்க.
போயிட்டு அப்புறம் போயிட்டு வர்றோம்னு அன்னைக்கு சொல்லிட்டு போனாரு சாமி.
சரி.
எத்தனை மணிக்கு வந்தா எத்தனை மணிக்கு உயிர் போச்சு எங்களுக்கு தெரியல.
சரிங்க.
காலையில் எட்டு மணிக்கு வந்துடுவார்.
சரிங்க.
காலையில் வரவே இல்லை. அப்புறம் நான் சரி சாப்பாடு அவங்க வேணும்னு செஞ்சுச்சு, சாப்பாடு தாளிச்சேன். அப்புறம் பிள்ளைங்க ஓடி வராங்க, பாட்டி பூரா சாஞ்சி கிடக்குது பாட்டி, இப்போ உள்ளே இருக்கிறாராட்டுக்குதுன்னு சின்ன சின்ன பிள்ளைங்க ஓடி வந்தாங்க.
சரிங்க.
அதுக்கு பின்னாடி தான் நான் போய் பார்த்தேன் சாமி.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது.
எப்போ நடந்துச்சுன்னு கூட தெரியலைங்க.
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நைட்டு.
நைட்டு நடந்துச்சு.
இன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்குங்களா போஸ்ட்மார்ட்டம் போரில் ஒரு மணிக்கு இருந்து இருந்துச்சு.
நைட் ஆயிருக்கு, தெரியல யாருக்கும்.
தெரியல யாரும். அந்த நைட்டு யாரும் அந்த பக்கம் போக மாட்டாங்க சாமி.
சரிங்கம்மா.
யாரும் போக மாட்டாங்க. மழை வேறன்னு சரியான மழை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கிற கொஞ்சம் சாப்பிட்றவனாச்சா சாப்பிட்டு வந்து படுத்திருக்கிறானுங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
படுக்கவும் அந்த செவுரு விழுந்தது கூட அவருக்கு தெரியல. படுத்து படுத்த மாதிரியே தான் இருக்கிறாங்க.
அப்படியே தூங்குற மாதிரி.
அப்படியே தூங்குற மாதிரியே இருக்கிறாங்க.
சரி.
பூரா செவுரு பூ செவுரு பூரா பின்னாடி விழுந்துருச்சுங்க.
சரிங்க.
தலையில் ஒரு செங்கல் மண் செங்கல் ஒரு மூணு செங்கல் விழுந்துருக்குது. என்ன பண்ண சொல்கிறேன்?
சொல்லுங்க, இத்தனை பேர் இருக்கிறோம், நாங்கெல்லாம்
ஆ, வருத்தப்படாதீங்க.
பிள்ளைங்க பிள்ளைய பையனை பையன் எல்லாருமே இருக்கிறோம். அதனால எந்த இதுனாலும் நீங்க கால் பண்ணுங்க.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம்.
ம், சரிங்கம்மா, எதுனாலும் ஃபோன் பண்ணுங்க.
எங்க நம்பர் எடுத்துக்கோங்க, எங்களை கூப்பிடுங்க. எங்களால என்ன உதவி முடியுதோ கட்டாயமா நாங்க செய்யறோம்.
வேலைக்கு போறவங்க யாராச்சும் இருக்கிறாங்களாங்கம்மா வீட்டுல?
இங்கீங்களா?
ஆ, உங்களுக்கு
இவரு வயசாயிடுச்சுங்க, அவருக்கு ஒன்றும் முடியறது இல்லை.
ம்,
நான் போய் இந்த கேட்டிலோடு போய் கீழே விழுந்து இடுப்புல அடி, இந்த கையில் அடி, இதெல்லாம் கட்டி போட்டு ஒன்றும் முடியறது இல்லைங்க.
சரி சரி. ஆ, சரி.
வீட்டோட உட்காந்துருக்குறோங்க.
சரி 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 விடுங்க. நாங்கெல்லாம் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பா செய்யறோம், சரிங்களா?
எந்த உதவியும்
உங்களுக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட்னாலும் எங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணுங்க. எங்களால முடிஞ்சது கண்டிப்பா நாங்க செய்வோம், சரிங்களா?
சரிங்க, ரொம்ப நன்றி.
அதுக்கெல்லாம்
நாங்கெல்லாம்.
எல்லாம் இருக்கிறோம், நீங்க தைரியமா இருங்க.
தேடி வந்திருக்கீங்களா சாமி?
இல்ல, உங்க உங்க வயசுக்கு வந்து எங்களுக்கு நன்றி சொல்றாங்க. நாங்க அனுபவமும் இல்ல, வயசும் இல்ல.
என்ன?
வாழ்த்துங்க, அது போதுங்க.
எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகி போச்சு சாமி.
அது யாருக்குமே அந்த அளவுக்கு கூட அனுபவம், உங்க உங்க அனுபவம் கூட எங்க வயசு கம்மிமா. அதனால நீங்க வந்து, அஹ், தெரியும் இல்லைங்களா, தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
தெரியுங்க.
அஹ், அவர் வந்தாருன்னா நாங்க செய்யறதெல்லாம் சாதாரண விஷயங்க.
இல்லைங்க. அவரு எனக்கு தலைவர்.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த வருஷம் அவர் தான் நிற்க வைக்கணும்.
அது ஒரு பையன் ஒரு புள்ள சாமி.
என் பையன் இறந்தான்ல, கட்சிக்காரங்க.
படிக்கிறாங்களா? படிக்கிறாங்க. பிள்ளைக்கு கல்யாணம்
என் பையன் எங்க இருந்தாலும் போய் விஜய் பார்க்குறேன், விஜய் பார்க்குறேன், மெட்ராஸில் ஓடிடுவோம்.
பிள்ளைங்க இருக்கு.
அந்த மாதிரி போயிட்டு இருந்த பையன் இன்னைக்கெல்லாம் விஜய் வீட்டுக்கே போய் பார்த்துருக்கேன்.
பையனுக்கு இப்போ கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு.
சரி சரிங்க, கவலைப்படாதீங்க ஐயா, கண்டிப்பா தலைவர் வருவாரு. அஹ், நீலகிரி வந்தாருன்னா
இல்லை, கண்டிப்பாக இந்த வருஷம் அவருக்கு தாங்க.
போதுங்க. அந்த அந்த- அது போதுங்க.
கண்டிப்பாக.
உங்களை மாதிரி இருக்கவங்க சப்போர்ட்
இல்லை இல்லை, யாருக்கும் நான் போட மாட்டேன்.